தமிழ்நாடு அரசு ஆதரவற்ற பெண்களுக்காக திருமண நிதி உதவி திட்டத்தை ரெண்டு வகைகளா செயல்படுத்துறாங்க. இந்த திட்டத்துல என்னெல்லாம் கொடுக்கறாங்க, எங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்புல அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண நிதி உதவி திட்டம் இரண்டு வகைகளா பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்பட்டு வருது. திட்டம் 1, இதன்படி 25,000 ரூபாய் மின்னணு பரிமாற்ற சேவை மூலமாகவும் திருமாங்கல்யம் செய்யறதுக்காக 22 கேரட் மதிப்பீட்டில் ஒரு சவரன் தங்க நாணயமும் வழங்கப்படுது. திட்டம் 1இல் பயன் பெற கல்வி தகுதி கிடையாது. ஆனா திட்டம் 2இன் படி 50,000 ரூபாய் மின்னணு பரிமாற்ற சேவை மூலமாகவும் திருமாங்கல்யம் செய்வதற்காக 22 கேரட் மதிப்பீட்டில் ஒரு சவரன் தங்க நாணயமும் வழங்கப்படுது. திட்டம் 2இல் பயன் பெற பட்டதாரிகள் கல்லூரியிலோ அல்லது தொலைதூர கல்வி மூலமாவோ இல்லைன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திறந்தவெளி பல்கலைக்கழகங்களிலோ படிச்சு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் 18 வயசு நிறைவு பெற்றிருக்க வேண்டும். திருமணத்துக்கு 40 நாட்களுக்கு முன்பு விண்ணப்பிக்க வேண்டும். தக்க காரணம் இருந்தா திருமணத்திற்கு முதல் நாள் வரை கூட விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்க பகுதியில இருக்கக்கூடிய இ சேவை மையம் மூலமா விண்ணப்பிக்கலாம்.